அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது படத்தோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வந்தது. ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னலோடது. ராஜேஷ்எம்செல்வா இயக்குனர், கமல்ஹாசன் சார் அவர் நடித்தது. இது வந்து ஸ்லீப்லெஸ் நைட்டுன்னு ஒரு படத்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்டது. நியூட் பிளான்ச்சின்னு சொல்லிட்டு. ராத்திரி பூரா ஒரு தூங்காவனம்னா என்னென்னா ஒரு டிஸ்கோதே கிளப் மாதிரி உள்ள இடம் தான் தூங்காவனம். அது நடக்கிற கதை தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. ஒரு நாள் காலம்பரை வந்து ஒரு போதை போதைப்பொருள் தடுப்பு அதிகாரி வந்து கமல், அவர் வந்து ஒரு போ அவரும் அவருடைய யூகி சேது அவருடைய க அவருடைய ஒர்க் பண்ணுறவர், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இதை கண்டுபிடிப்பாங்க. ஒரு போதைப் பொருள் கடத்தல்காரனை கண்டுபிடிப்பாங்க. பிடிக்கும் பொழுது அவன் போதைப் பொருளை வச்சுட்டு கத்தியால் குத்திட்டு போயிடுவான். இன்னொருத்தர் தப்பிச்சு போயிடுவான் யாருன்னே தெரியாமல். இது யாரோடதுன்னா பிரகாஷ் ராஜ் சாரோடது. அவரோட வந்து விட்டல் ராவ் அவர் பேர், இவர் பேர் திவாகர் க கமல் பேர். இவங்களோட இதில் என்ன பண்ணுவாங்க, கமலுக்கு வந்து ஒரு ஒரு பையன் இருப்பான், ஒய்ஃப் அமன் அப்துல்லா. அவன் ஒய்ஃப் வந்து ட டைவர்ஸ் வாங்கி, அவர் டாக்டர் டைவர்ஸ் வாங்கிட்டு இருப்பாங்க அவரோட ஒத்து வரான்னு சொல்லிட்டு. இவருக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்க த்ரிஷா. அதனால் கொ இவங்க என்ன பண்ணுவாங்க, இவர் அந்த இதை வந்து கொண்டு போய் வச்சுட்டு சொல்ல மாட்டார். அந்த அதை கொக்கைனை பிடிச்சி கொண்டு போய் வச்சுட்டு அப்போ வந்து பிரகாஷ் ராஜ் ஃபோன் பண்ணி அவர் பையனை ஸ்கூல்லேருந்து வரும்போது கூட்டிகிட்டு போயிட்டு கடத்திட்டு, நீ அதை கொடுத்தா தான் பையனை விடுவேன் பாரு. பிரகாஷ் ராஜ் சாரோட இதுதான் வந்து அந்த டிஸ்கோதே பாரு கிளப்பு கிளப்பு ப அதனால் அந்த இதுக்கு வந்து பாருக்கு வந்து போகும்பொழுது பப்பு, அதில் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பாங்க நேரம் நைட் ஆனால் சாயந்தரம் ஆனால். இவர் தன்னுடைய மகனை மீட்கிறதுக்காக போவார். அதில் நடக்கிற கலாட்டா தான் ஃபுல்லாக கதை. அந்த தூங்காவனம்னா தூங்காமல் இருக்கிற இருக்கிற மக்களை பற்றி சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி போகும்பொழுது இவர் என்ன பண்ணுவார், அந்த ட்ரக் இதை கொண்டு போய் கொடுக்கறதுக்காக போகும்பொழுது யூகி சேது தடுப்பார். இல்லை என் பையன்தான் முக்கியம்ன்ட்டு போயிடுவார். அதுக்குள்ளே அவர் இன்னொருத்தர்கிட்ட கிஷோர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுவார். அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர். ஆனால் அவர் வந்து அதை விற்று காசு பண்ண பார்ப்பார். இதில் இவர் என்ன பண்ணுவார், ஒன்றே ஒன்று எடுத்துக்கலாம் பாரு யூகி சேது, ஒன்றை கொடுத்துட்டு காசு பண்ணலான்னு பாரு, எல்லாம் தேவை தானடா பணம் வாழ்க்கைக்கு தேவை தானேன்னு இவர் அதெல்லாம் இல்லைன்னு வச்சிருப்பாரு. ஆனால் மகனுக்காக கொண்டு போயிடுவார். அப்போ கொண்டு போய் என்ன பண்ணுவார், டாய்லெட் மேலே ஜென்ஸ் டாய்லெட் மேலே போட்டு வச்சுட்டு வருவார். அதுக்குள்ளே இதை எடுத்து கொண்டு போய் லேடிஸ் டாய்லெட் இதுக்குள்ளேயே கொஞ்சம் மேலே வந்து டாப் ஓப்பன் பண்ணி வச்சுருவாங்க. இது கை மாறி இருந்து வந்து த்ரிஷா என்ன பண்ணுவாங்க, அதை கொண்டு போய் லேடிஸ் டாய்லெட் மேலே வச்சுருவாங்க. இவரை ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறவங்க. அப்போ இவர் வந்து திரும்ப எடுக்க வரும்பொழுது அந்த இது இருக்காது. பிரகாஷ் ராஜ் சாரோட இதுலேருந்து அவருடைய கேமரா க இதில் பார்த்துட்டே இருப்பார், சர்வேலன்ஸ் கேமரா எல்லாத்தையும் பார்த்துட்டே இருப்பார். ஆனால் இதை இது தெரியாது, பாத்ரூம் தெரியாது, மற்ற இடங்கள் தெரியும் இவர் போகிறது வரதெல்லாம். அவருடைய ரூம்க்கே ஒரு லாக் இருக்கும். அவரை வந்து இந்த போதைப்பொருள் கொடுக்க சொன்னவங்க வந்து பாடாப்படுத்துவாங்க போட்டு. அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்க கிச்சன் வழியாக வரும்பொழுது பேக் சைடு வழியாக வரும்போது அங்கே ஒரு கான்வர்சேஷன்லாம் நடக்கும். அவங்க அங்கே எல்லாத்தையும் எடுத்து விற்றுட்டு இருப்பாங்க. அவங்க சாரி மன்னிச்சிருங்க, ஓ அதிகாரம் இருந்திருக்காருலாம் பயப்படுவாங்க. அப்போ வந்து இவர் இவரும் த்ரிஷாவுமே அந்த இடத்துக்கு வருவாங்க. சேது கிஷோர் எல்லாருமே வந்து கடைசி என்ன ஆகும், அந்த பையனை எப்படி எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த ஹோட்டலுக்குள்ளேயே அவன் ஒரு இடத்துல இருப்பான். அந்த இடத்துல இருக்கும் பொழுது ஒரு டிவி ஆக்டர் அவர் வந்து அந்த பையனோட இருப்பார். ஜெகன் ஜெகன் வந்து அந்த பையனோட இருப்பார். அவர் வந்து இந்த பையனை பார்த்துக்கிட்டே இருப்பார், மானிட்டர் பண்ணிட்டே இருப்பார். அவங்க இவங்க அம்மா வந்து ஆஷா சரத், அவர் நல்லா இருப்பாள், அவர் டாக்டரு. த்ரிஷா வந்து த்ரிஷாவும் இவரும் சேர்ந்து இந்த இதை பொருளை வந்து எப்படி அவர் கொடுக்குறதுன்னு இவர் ட்ரை பண்ணுவார். நடுவில் நடக்கிற காமெடி கலாட்டா எல்லாமே தான். மெயினாக மாடியிலேருந்து பையனை எங்கேயோ பார்த்து கூப்பிட்டு வந்துடுவார். அங்கே வந்து இவங்க யார் இருப்பாங்கன்னா, ஒருத்தங்க உமா ரியாஸ்கான் வந்து ஒரு சர்வராக இங்கே ஒரு பாரில் சர்வராக இருப்பாங்க. அவங்க அந்த பையனுக்கு வந்து சோயா ப மில்க் கொடுப்பாங்க. இவன் வீட்டில் சோயா மில்க் கேட்டிருப்பான் கார்ன்ஃப்ளேக்ஸ் சாப்பிடும் பொழுது. அதை ஞாபகம் வச்சு அது போகிற அறையை வச்சு கண்டுபிடிச்சி இவர் அதில் தான் பையன் இருப்பான்னு சொல்லி எப்படியோ கண்டுபிடிச்சி போவார் பார்லேருந்து. அந்த பார்ல நிறைய காமெடியெலாம் நடக்கும். சந்தான பாரதியெல்லாம் இருப்பார், சினிமா எடுக்கிறேன் எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அதில் இவரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு கடைசியாக பையனை கண்டுபிடிச்சிருவார். ஒவ்வொரு இடமா இவங்க தப்பிச்சு போவாங்க. பில்லியர்ட்ஸ் விளையாடுற இடம், பாரு, அப்புறம் கீழ் டிஸ்கோ தே எல்லா இடத்துக்கும் போயிட்டு பையனை எப்படியோ கண்டுபிடிச்சி கூட்டுரும்போது மிஸ் ஆகிடுவான். திரும்ப பையனை பையனை என்ன பண்ணுவார், லாக்கப் கீதை வச்சு மாட்டி கொண்டு போய் போகும்பொழுது இவருக்கு வயிற்றுல அடிபட்டதால் காலம்புற நேரத்தில் அந்த லீ ரத்தம் லீக் ஆகிட்டே இருக்கும். இவர் சும்மா சுய மருத்துவம் பண்ணியிருப்பார். அப்போ ஒரு பொண்ணை வந்து அங்கே சந்திப்பார். அந்த பொண்ணு வந்து இவருக்கு வந்து அந்த அவள் வந்து இவரோட இவருக்கு வந்து அந்த அந்த பொண்ணு தான் இவருக்கு வந்து ஒரு நர்ஸ். அவ அவள் வந்து இவருக்கு வந்து வைத்தியம் பா கொஞ்சம் இது பண்ணுவாள், ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணுவாள். ஃபஸ்ட்டு அவளை பார்த்தோன்னே தன்னுடைய இதில் வந்து தன்னுடைய பாணியில் வந்து அவளுக்கு வந்து ஒரு கிஸ் கொடுப்பாரு. ஆனால் அவள் வந்து கடைசியாக வந்து இவரை காப்பாற்று, மதுஷாலினி அவள் பேர், நர்ஸாக இருப்பாள், ரொம்ப அழகாக இருப்பாள். எதாச்சும் அந்த வில்லன்ட்ட தப்பிக்கணுங்கிறதுக்காக அப்பப்போ கிஸ் கொடுப்பாரு. அதனால் அவளும் வந்து டிஸ்கோதிக்கு வந்திருப்பா. அவள் வந்து திரும்ப அவரை கூட்டிகிட்டு போய் காப்பாற்றுறதுக்காக அவளும் கிஸ் கொடுத்து காப்பாற்று. கமல் பாணியில் இருக்கும் படம். கடைசியாக போயிட்டு எப்படியோ அந்த பையனை வச்சுக்கிட்டு அந்த பேக்கையும் எடுத்துக்கிட்டு ஒரு வழியாக அவங்க என்ன பண்ணுவாங்க, பேக் இல்லைன்னொன்னே எப்படி அந்த பிரகாஷ் ராஜா மீட் பண்ணி பையனை மீட் மீட்கிறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கிச்சனில் போய் மைதா மாவு எடுத்து அதை அதே மாதிரி பேக் அந்த ஆளுங்கள்ட்ட ஒர்க் பண்ணுற ஆளுங்கள்ட்ட வாங்கி மைதா மாவை பேக்கெட் பேக்கெட்டாக பேக் பண்ணி அதை செல்லோ டேப் வச்சு ஒட்டி அதை கொண்டு போய் கொடுத்துருவாங்க. அதை உண்மைன்னு அவங்களாம் வாங்கி வச்சுப்பாங்க, வில்லன்ஸ் குரூப்ஸ் தெரியாது. அதை கையில் வச்சு வாயில் எல்லாம் வச்சு வச்சு பார்ப்பாங்க, என்ன அது போதை வருதான்லாம். அதை த்ரிஷா வச்சு பார்ப்பாங்க, இவர் பிரகாஷ்ராஜ் பார்க்க இன்னொரு வில்லன் இருப்பார், அவர் வச்சு பார்ப்பார். பார்த்துட்டு இது மைதா மாவுன்னு தெரிஞ்சு கார் பார்க்கிங்லேருந்து அவர் வந்து இவங்களெல்லாம் திரும்ப பிடிக்க சொல்லுவார். பையனை கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே அவங்களாம் வந்து இவனை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. திரும்ப ரெண்டாவது இருந்தால் பையனை காப்பாற்றி போட்டுருவார். ரொம்ப சண்டையும் ரொம்ப இதுவுமா ஒரே கலவ ஒரே அல்லோல கல்லோலமாக இருக்கும் ஒரே பார்ட்டியில். கமல் படத்தில் கொஞ்சம் ஒரு ஒரு வித்தியாசமான படம் இது. இந்த தூங்காவனம்ங்கிறதால ரொம்ப சவுண்டு, சத்தம், டான்ஸு, பாட்டு, அதில் எப்படி தான் இந்த இதை சீன்லாம் ஷூட் பண்ணாங்கன்னே தெரியல. ஒரு வழியாக பையனை கூட்டு வந்து தப்பிச்சு வந்துடுவாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு அந்த எஸ்தர் அந்த நர்ஸ் வந்து கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க.
அப்போ அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவான். அப்போ த்ரிஷாவும் பார்க்க, த்ரிஷா பயங்கரமாக அடிபட்டிருப்பாங்க. இவர் வேறு கையெல்லாம் முறுக்கி இறுக்கி ஏன் வந்த சொல்லு, எங்கே வச்சிருக்க சொல்லு, அந்த போதைப் பொருளை சொல்லுன்னு ரொம்ப இது பண்ணுவார். த்ரிஷா ரொம்ப ஆக்ஷன் நல்லா பண்ணியிருப்பாங்க இந்த படத்தில். ஆக்ஷன் ஹீரோயின் மாதிரி நல்லா நடிச்சிருப்பாங்க. நான் கூட ஏதோ டூயட் இட்லாம் பாட போகிறாங்கன்னு நினச்சேன். அதெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல டீசெண்டான படமாக இருந்தது. டூயட் பாடுறதால இந்த பாடானாலும் இல்லை, நல்லாவே ஒரு என்ன தீம் எடுத்தாங்களோ அது நல்லா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அவங்க ஒய்ஃபுக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்பொழுது ஒய்ஃப் வந்து வருவாங்க. அப்போ பையன் சொல்லுவான், அம்மா நீ நிறைய பேர் அப்பா மேலே அக்கா கேர் எடுத்துகிட்டு இருக்காங்க, நீ போய் பாரு அப்பா பாரு பாரும்பான். இந்த படம் நல்லா இருந்தது. தூங்காவனம்ன்றது வந்து ஒரு இந்த பார்ட்டிகள் எல்லாம் எப்படி பயன்படுத்தப்படுது, எப்படி மக்கள் அதுக்கு அடிக்ட் ஆகிறாங்க, அது எப்படி தவிர்க்கணும், இது மாதிரி ஒரு பொருள்லாம் எப்படி கடத்தப்படுதுன்றது வந்து காமிச்ச ஒரு விழிப்புணர்வு படம்னு சொல்லலாம். கமல் சாரோட படத்தில் இது கொஞ்சம் வித்தியாசமான படம் இது. நன்றி.